உலகமெங்கிலும் வாழும் roja tamil tv நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். ரோஜா டிவி நேயர்களுக்கும் கோடான கோடி விசலுக்கும் இன்னைக்கு என்ன சொல்றாரு பார்க்கலாம்.
கண்டிப்பா சார். நம்முடைய roja tamil tv வியூவர்ஸ்க்கு என்ன சொல்றீங்க சொல்லுங்க சார்.
இன்னும் சில குழப்பங்கள் ஏற்பட போது இன்னும் ஒரு 3 அரசியல்வாதிக்கு சில குழப்பங்கள் விட்டு விட்டு ஏற்படும். அதுக்கப்புறம் அதுக்கான வழிகள் மாறும். வடநாட்டில் நார்த்தில் ஒரு எர்த்குயிக் வருது. அது வந்து சென்னை, ஆந்திரா ஏற்கனவே வந்திருக்கு. இது மாதிரி திரும்ப காட்டும். நடு மத்தியில், அதாவது இந்தியாவின் நடு மத்தியில் ஒரு பெரிய எர்த்குயிக் வர்றதுக்கான வாய்ப்புகள் காத்திருக்கு. இது வரைக்கும் பார்க்காத முஸ்லீம் கண்ட்ரி 2 நாட்டிலையும் எர்த்குயிக் வரப்போது. இந்த இது இப்போ காட்டக்கூடிய நமக்கு வர்றதையும் அங்கேயும் சேர்த்து வர்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். 3 தடவை தொடர்ச்சியாக வரும். மிகப்பெரிய மழை இருக்கு. சென்னையில் ஒரு பெரிய மழை காத்திருக்கு. தென் மாவட்ட மழை ஏற்கனவே வந்துச்சு, திரும்ப ஒரு மழை வருது. அது இல்லாமல் கடலோர பகுதிக்கும் மழை வருது. இன்னும் அடுத்த மாதம் வெப்ப அலைகள் ஓடும். வெப்ப அலைகள் ஓடப்போது. அந்த மாதிரி நிலைமையில மக்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். தண்ணி குடிக்கிறது, வழி பண்ணுறதுலாம் நிறைய இடங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் ஒரு 2 முஸ்லீம் கண்ட்ரிலும் மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிலும் வெப்ப அலைகள் வரும். அந்த அளவுக்கு அவங்க மக்கள் வந்து சில காரணத்தினால லீவே போட்டுருவாங்க. அந்த மாதிரி இது வரைக்கும் பார்க்காத வெயிலோட வழிகள் இருக்கும். ஒரு முஸ்லீம் கண்ட்ரியில எதிர்பார்க்காத மழையும் இருக்கு. அரசியலில் சில கட்சிகள், அதாவது இப்போ இருக்கக்கூடிய கட்சிகள், அதாவது ஆளுங்கட்சி தவிர்த்து எதிர்கட்சியில் அவங்க கூட்டணிகள் ஏறத சில கட்சிகள் குழப்பம் வரலாம். அதுக்கு ஒரு சினிமா நல்ல ஒரு வழிகள் ஏற்பட போது. இப்போ ஒரு குழு நல்ல ஃபார்ம் ஆகி வருது. அதுக்கான சில முயற்சிகள் நடக்குது. அது நல்ல வலுவாகிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. தனித்தனிப்பட்ட முறைகள், அதாவது தனித்தனி முறையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரசியலோட இதுவும் ஒவ்வொரு எவ்வளோ பேர் எவ்வளோ வாங்க போகிறாங்கன்றத அடுத்த இதில் நம்ம சொல்ல போகிறோம். எவ்வளோ எவ்வளோ வரப்போகுது, ஆல் இந்தியாவில் எவ்வளோ வரப்போகுது, எவ்வளோ சீட் வருங்கிறத லாஸ்ட் டைம் நம்ம சொல்லியிருக்கோம்.
ம் எத்தனை எத்தனை சீட்டு வரும்? ஆமாம்.
அதே இது வந்து இந்த வாட்டி நம்ம சொல்கிறோம்.
ம்
இன்னும் 10 நாளில் இது வரைக்கும் பார்க்காத அரசியல் குழப்பம் ஏற்பட போது அந்த அரசியல் குழப்பத்தை நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் அந்த பிரச்சனைகள் ஏற்படுறதையும் பார்க்கலாம். அதே நேரத்தில் 2 மாநிலங்கள் தண்ணி நீர் வரது ப்ராப்ளங்கள், தண்ணி பெரிய பிரச்சனை ஏற்பட போது 2 மாநிலங்களில் பெரிய பிரச்சனை தண்ணி பிரச்சனை இருக்கு. தமிழ்நாட்டில் கடலோர பகுதியில் ஒரு பெரிய பிரச்சனையும் ஏற்படும். அது இல்லாமல் வெப்ப அலைகள், அது மூலிமா இந்த கடலோர பகுதியில் வந்து நிறைய இந்த அலைகள் வந்து அதிகமாக இருக்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப அந்த கடல் வந்து ஒரு சீற்றம் போல இருக்கிறதையும் பார்க்கலாம். இன்னொன்று ஒரு முக்கிய நடிகரும் எதிர்பார்க்காம இப்போ அந்த டெவலப் ஆகிற கட்சியில் ஒரு வார்த்தை வழியாக இருக்கும், அதோட செயலும் இருக்கும். அதையும் அவர் போய் சேரலாம், இல்லை அவர் அதை பற்றி பேசலாம். அந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்படுறதையும் பார்க்க போகிறோம். ஷேர் மார்க்கெட் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த 3 நாள் எதிர்பார்க்காத சரிவு வரலாம் இந்த மந்த் எண்டுக்குள்ளே. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இதெல்லாம் எதிர்பார்க்காம வந்து திரும்பியும் ஏறும், ஆனால் எதிர்பார்க்காத ஒரு சரிவாக இருக்கும். இந்த மந்த்து கடைசியில் கொஞ்சம் தங்கம் குறையலாம், ஆனால் திரும்ப ஏறப்போகுது. திரும்ப அதோட விலையை நிறுத்த முடியாது. ஒரு முக்கிய மந்திரி நாட்டில் பெரிய பிரச்சனையாவார். அது மூலிமா குஜராத்லேயே ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு. 2 மாநிலத்தில் போலீஸ் தடைகள் உத்தரவுகள் வரும். அதாவது 144 சொல்லுவாங்க. அந்த தடைகள் வரத்துக்கான வாய்ப்பும் இருக்கு. இன்னும் அடுத்த வாரம் நிறைய செய்திகள் இருக்கு சொல்றேன்.
ரொம்ப மகிழ்ச்சி சார். சார், இப்போ இந்த தங்கம் வெள்ளி விலை வந்து எப்படி இருக்கும், என்ன அப்படின்னு?
ஆமாம், இப்போ வந்து கொஞ்சம் குறைஞ்சி ஏறினாலும் அப்படியே இது பண்ணாலும் இந்த மே மாதத்துல ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படுது அதுக்குள்ளேயே. அது இல்லாமல் ஆகஸ்ட் மாதம் எது சொல்ல முடியாத ரேட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் இந்த தங்கம் வெளியில் வெள்ளி 80 ரூபா 80 ரூபா குறையாமல் ஏறிடும். புரியுதா? இப்பயும் 80 ரூபா வந்துடுச்சு இல்லைன்னு சொல்ல, ஆனால் 100 ரூபாய்க்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
அதே நேரம் கோல்டு வந்து 7400 ரூபாய்க்கு போகும், திரும்ப 7000 ரூபாய்க்கு வந்து நின்றுடும். அந்த மாதிரி நிலைமை இருக்குது.
ம் ஓகே சார். ரொம்ப இந்த சனி வந்து ஏதோ இருக்கு,
அதான் வரப்போது அதை சொல்கிறேன், அடுத்த வாரம் நம்ம சொல்கிறோம்.
அது வந்து இருக்கிறதால எப்படி இருக்கும் என்ன நம்ம ஊருக்கு?
செவ்வாய் சனியும் சேர்ந்துருக்கு. அது பலதரப்பட்ட அரசியல் குழப்பங்கள், அது இல்லாமல் இந்த மாதிரி எர்த்குயிக்குகள், அது இதுவாக போகிறது அடுத்த வாரம் போகணும்னு சொல்லுவேன்.
ஓகே சார், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் சார். நன்றி, வணக்கம்.
வணக்கம். வணக்கம். ரோஜா டிவி நேயர்களுக்கும் கோடான கோடி ரசிகர்களுக்கும் இன்னும் நிறைய இருக்காங்க சொல்கிறாங்க. வணக்கம்.
roja tamil tv viewers எல்லாருக்கும் வணக்கம். இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ரோஜா தமிழ் டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.